எனக்கு LIC ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மோட்டிவேஷனா நான் என்ன நானே மோட்டிவேட்டடா உணர்றதுக்கு நான் கையில எடுத்துக்கிற ஒரு பிசினஸ் என்னன்னு கேட்டா நான் பண்றது இல்ல, அதை பார்த்து மோட்டிவேட் ஆகுறேன், அதான் LIC. ஏன் லைஃப் இன்சூரன்ஸ் அது கம்பெனியா நான் சொல்லல, கருத்தா சொல்றேன். ஏன் தெரியுமா? LIC முதல் முதல்ல எதை தெரியுமாங்க? இன்வெஸ்ட்மெண்ட். எதுங்க இன்வெஸ்ட்மெண்ட்? LICக்கு எது இன்வெஸ்ட்மெண்ட் தெரியுமா? சாவு. சாவை இன்வெஸ்ட் பண்ண பாருங்க அந்த கம்பெனிக்காரன். அதுல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான உயிர் நரம்பு என்ன தெரியுமா? சாவை எப்படி தெரியுமா அவன் இன்வெஸ்ட்மெண்டா எடுத்தான்? எப்ப சாவோன்னு தெரியாது. தெரியாதுங்கிற ஒரு மேட்டரை இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க முடியுமா சார்? தெரியாது. சாவு, இதை இன்வெஸ்ட்மெண்ட் ஆகலாம் பாருங்க LIC. நான் ஒருத்தன் ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட எல்லாம், என்னையா விக்கிறீங்க? புண்ணியமூர்த்தி ஸ்டோருக்கு போய் பாருங்க, ப்ராடக்ட் விற்கிறாங்க. காசு கல்லால விழுதுன்னா ப்ராடக்ட் கொடுக்கணும். புனிதா கணேசன் ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ நீங்க அட்மிஷன் வாங்கணும்னா கல்வி கிடைக்கும் உங்களுக்கு. LIC காரங்க என்னத்தை விற்கிறீங்க? ஒரு கான்செப்டை விற்கிறாங்க. பாலிசி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். கான்செப்டை வித்து காசு எடுத்துட்டு போற எவ்வளவு பெரிய நிறுவனம் தெரியுமா அது? மனிதருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய பல இருட்டுகளில் மிக முக்கியமா டார்ச் லைட் அடிச்சிட்டு இருக்கிற ஒரு நிறுவனமா நான் LIC நிறுவனத்தை பார்க்கிறேன். எல்லா விஷயங்களிலிருந்தும் கற்றுக்கொள்வதற்கு நமக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. எதை கற்கிறோம் என்பதுதான்.